அதை கதைக்காது. அவங்க அதிகாரிகள் தானே, கொஞ்சம் இருங்களே.
இல்ல இல்ல அது அது எங்களுக்கு அந்த ஜிஏ போன என்ன சொன்னவர் இது என்னடா சனத்தை பேக்காட்டுற வேலை இது.
இல்ல, அதெல்லாம் சரி.
சனத்துல சொல்றது கெசட் வந்திருக்குது.
அதுகளுக்கான கேள்வி கேட்கிற முறையோட கேள்வி ப்ளீஸ்.
ஓ இல்ல இல்ல அது நான் தமிழ்ல தானே காய்ச்சேன், அதற்கு கூடாத வசனம் இல்ல தானே.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இருங்களே.
ஒரு கெசட்டா என்னன்றதை ஒரு ஜிஏ சொல்ற கெசட் வந்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு எங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வரையில அதை சனம் நம்பணுமா?
சொல்லி
நீங்க எடுத்து வீடியோ எடுத்து பாருங்க. நீங்க
சரி, நீங்க விவசாய செயலாளர்
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் போவார். நாங்கள்
மன்னிக்க வேண்டும், அஹ், இடையில் குறுக்கிட்டமைக்காக. அஹ், வைத்தியர் என்ற ரீதியில் சில விடயங்களை நான் சொல்ல விரும்புகின்றேன். அது தவிர நான் ஒரு சிரேஷ்ட ம், அஹ், உத்தியோகத்தராக இந்த பகுதியில் கடமையாற்றுகின்றேன். அஹ், ஒன்று, இந்த கூட்டங்களுக்கு எங்களை அழைத்தால் மிகவும் கண்ணியமான முறையில் நீங்கள் நடத்த வேண்டும். நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அமைச்சர் அமைச்சர்களாக இருக்கலாம். ஆனால் அஹ், இந்த இந்த சபைக்கு நீங்கள் அழைத்தால் அழைத்தால் நீங்கள் என்னையோ அல்லது என்னோடு கடமையாற்றுகின்றவர்களையோ நீங்கள் மிகவும் கௌரவமாக நடத்த வேண்டும். இது இதை இதை நான் அமைச்சர் அவர்களை இதை நீங்கள் கட்டாயம் கேட்க வேண்டும்.
சரி டாக்டர், சரி சரி.
இங்கு இந்த கூட்டத்துக்கு வந்து கத்துறதால பேசுறதால இங்கேருந்து போகிறதுக்கே உங்களுக்கு ஹார்ட் ரேட் கூடும், ப்ரெஷர் கூடும், ஸ்ட்ரோக் வரும், இம்யூன் சிஸ்டம் குறையும், டைஜஷன் பிரச்சனை வரும், நித்திரை வராது. நோயாளிகளை ஒரு தரம் உருவாக்காதீங்க. நிறைய கூட்டங்களை முடித்தவர்கள் இப்ப யாழ் போதனா வைத்தியசாலையில கிழமையில வந்து நடுத்தர வயதுல ஸ்ட்ரோக் வந்து
கேள்விகள் கேட்டா ஒரு கொஞ்ச நாள் ஸ்ட்ரோக் இல்ல ஹார்ட் அட்டாக்கும் வரும், அது தெரியும்.
டாக்டர் அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனா மைக் என்ன பார்த்துக்காது, என்ன பார்த்துக்காது
கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்போம். உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டசி என்று தெரியணும். அவர் தலைவர் தலைவர் தான் நான் சொன்னேன். உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என்றால் நீங்க நூற்றி எழுபத்தி ஒரு பேருக்கு வேலை கொடுக்காம வருஷக்கணக்காக வைத்திருந்து ரோட்ல விட்டுருக்கீங்க.
தலைவரை பார்த்தா உங்களுக்கு
கனவடியாக நாங்கள் கதைக்கலாம் ஐயா.
டாக்டர் அர்ஜுனா பொறுங்க.
மற்றது உங்களுக்கு எனக்கும் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இங்க அந்த வழக்கு நடக்க நீங்க இந்த பேரை சொல்லவே இயலாது. இந்த பேரை சொல்லி நீங்க கதைச்சதே புல சரிதான். வழக்கு நடந்து கொண்டு எனக்கு உங்களுக்கு.
அர்ஜுனா,
இந்த சபையில நான் இந்த சபையில நான் உரையாற்ற முடியல.
ஆகவே இந்த பேர் நான் இந்த பேரை கதைக்கவும் இல்லை. இந்த வீடியோவை கொண்டு எவிடன்ஸா நாளை கோர்ட்ல கொடுப்பீங்கன்னா எங்களை எப்படி செய்யணும்? இந்த கோ இந்த
இல்ல அர்ஜுனா கொஞ்சம் இருங்களே. அர்ஜுனா, நீங்க இவ்வளவு நேரம் பேசுறீங்க தானே, அவங்க பேசுறத விடுங்களே.
இது ஒரு முக்கியமான முக்கியமான பிரச்சனை.
ஆ, நீங்க டாக்டர் பேசுங்க.
ஏனென்றால் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கிளிநொச்சியில அத்தியாவசிய சேவை குழு கூட்டத்திலேருந்து கடந்து வந்து கொண்டே இருக்கிறேன்.
இந்த கூட்டங்களை தயவு செய்து இப்படி வைக்கிற முடிவுக்கு வர வேண்டும். இது வந்து என்னை என்னை போன்றவர்களை வேலை செய்ய விடாது. அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அதாவது எங்களை ப்ரொடெக்ட் பண்ண வழிக்கிடும் மொழியை இந்த சிஸ்டத்தில் வேலை செய்ய விடாது. நாங்கள் எல்லாம் வேலை செய்ய வேண்டும். எங்களுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஏரியாவிலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ அக்ரிகல்ச்சர் டிரெக்டரை இப்படி கதைச்சது அவர் அமைதியாகிறார். டாக்டர் கேதீஸ்வரன் ஒரு சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டர், அவரை திடீரென அவர் பதட்டமாகிறார். இந்த பதில் அளிக்க முடியாத வகையில் பாருங்க,
இப்ப கணக்கு வழக்க கேட்டா ஏன் பதட்டம் ஆகணும்?
கொஞ்சம் இருங்களே.
உரத்தமான உரத்த சத்தம் போடுறது இந்த கலாச்சாரம் இது வந்து இது இது உண்மையான அபிவிருத்தியையும் கொண்டு வர போறது இல்லை, ஒரு ஹெல்த்திய சொசைட்டியும் கொண்டு வர போறதில்லை. நாங்கள் இந்த கூட்டத்துக்கு அமைச்சர் அடுத்த முறை நாங்கள் வர வேணும் என்றால் நாங்கள் தயவு செய்து கௌரவ அமைச்சரையும் இதையும் கேட்கிறோம், இதுக்கு ஒரு சொல்யூஷன் வரும்.
சரி சரி டாக்டர்.
பயப்படுத்த எங்களை பயப்படுத்தாதுங்க தயவு செய்து.
ஆ டாக்டர் சரி, இல்லை
நான் எங்களுக்கும் உரிமை இருக்கு இந்த மீட்டிங்லேருந்து எழும்பி போறது, திடீரென்று போயிடுவேன் நாங்கள்.
சரி சரி, thank you thank you. உண்மையிலேயே ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த குழு கூட்டம் உண்மையிலேயே நாங்கள எங்களோட அபிவிருத்தியை நோக்கிய அல்லது அந்த செயற்பாடுகளை நோக்கிய அல்லது இந்த இதில் முன்மொழிகின்ற பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்கோமான்னு தேடி பார்த்தா அந்த பிரச்சனை கூடுதலாக பேசப்படுது. ஏதாவது ஒரு சில விஷயங்களை மாத்திரம் தெரியும். அதே நேரத்தில் நாங்கள் இப்போ எனக்கு ஒரு கடப்பாடு ஒன்று இருக்குதானே, இப்போ நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன், எல்லாரும் பேசி கொண்டிருக்கிறீங்க, ஒரே பிரச்சனையை பேசி கொண்டிருக்கிறீங்க. அப்போ அதனால உண்மையிலே இப்போ நமக்கு தேவை இருக்குது. நம்ம எல்லாரும் யார் கடைசி நேரத்தில் யார் மூலமாக அந்த வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கு இங்கே இருக்கின்ற அரசு அதிகாரிகளோட. அப்போ அந்த அந்த அதிகாரிகள் சம்பந்தமாக என்ன ஒரு இன்சல்ட் பண்ணி பேசுவோமா இருந்தால் அது உண்மையிலே நமக்கு நம்மளோட இந்த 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 அபிவிருத்தி வேலைகளுக்கு டேமேஜ் ஆகும். அதனால் நான் வந்து ஒரு இந்த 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 கூட்டம், அதாவது இவ்வாறு நடக்கின்ற இவ்வாறு இந்த என்ன வேற வேற ஷோ காட்டுகின்ற கடைசி கூட்டம் இதாக தான் இருக்கும் யாழ்ப்பாணம். ஏன்னு கேட்டால் நானும் ஒன்று சொல்லணும் என்னன்னு கேட்டால், நான் கடைசி நேரத்தில் எல்லாம் வருது, வேற எதுவும் இல்லையே. இந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் இதுகளை கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறார் பாஸ். அப்போ அதனால வேணும் உண்மையிலேயே இப்போ இருக்கிற கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னே ஸ்ரீதரன் எம்பி எந்திரிச்சு போயிட்டார். அப்போ அதனால ப்ளீஸ் நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா,
கேள்வி கேட்கறவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நாங்க வரையில. இந்த இந்த டிசி
நீங்க வராட்டி பரவாயில்லை சார், அது வர்றது வராது உங்களோட பிரச்சனை.
இல்ல இல்ல இந்த டிசிபி மீட்டிங்ல இந்த டிசிபி மீட்டிங்ல கேள்வி கேட்கறதுக்கு ஒழிய அரசு அதிகாரிகளோட சேர்ந்து ஊழல் செய்யறதுக்கு இல்லை.
நீங்க வாரது வராது உங்களோட பிரச்சனை. கொஞ்சம் கொஞ்சம் நான் நான் உங்களுக்கு மாத்திரம் சொல்லல, சரியா? உங்களுக்கு மாத்திரம் சொல்லுங்க.
ஒரு நிமிஷம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கேள்வி கேட்கலாம்,
கேட்கலாம் தாராளம்.
கேள்வியோட நிப்பாட்டணும்.
நிப்பாட்டு.
அந்த கேள்விக்கு கிடைக்கிற பதில் விருப்பம் இல்லாட்டி அதுக்கு மேலதிகமான நடவடிக்கைகள் வந்து நீதிமன்றம் ஊடாகவோ இல்லாட்டி வேறு வேறு இடங்கள்ல வந்து எடுக்கலாம்.
ஆ ஓ
ஆனால் இங்கே ஒரு ஆதாரமும் இல்லாமல், குறிப்பிட்ட நபர்கள் இங்கே இல்லாமல் அவர்கள் தொடர்பாக கடு கேவலமான வார்த்தையில பயன்படுத்தி வந்து கதைக்கிறதை நிப்பாட்ட வேணும், நிப்பாட்ட வேணும்.
இல்ல, உண்மை.
அப்படி கதைக்கிறதுக்கு எவருக்கும் அதிகாரம் இல்லை.
அதிகாரம் இல்லை.
அவ்வளவு சொல்றேன். மற்ற ரெண்டாவது விஷயம் நான் தயவுடன் கேட்டுக்கொள்றேன். எங்களோட கௌரவ இளங்குமரன், கௌரவ ரஜி, கணிசமான விஷயங்கள் எல்லாம் அவர்கள் அரசாங்கம் பாராளுமன்ற உறுப்பினர் இங்க வந்து கதைக்க தேவையில்லை இந்த விஷயம். உண்மையில அந்த விஷயங்களை வந்து உங்களோட நேரடியாக வந்து கதைச்சு அதை நீங்க தான் ஆட்சியில் இருக்கிறீங்க. உண்மையை சொல்றேன், அறவாசிக்கு மேல் நீங்களே வந்து கதைக்கிறீங்க, நேரத்தை வீணாக்குறோம். என்னத்துக்காக நாங்கள் இதை செய்யறோம்? டிசிசி கூட்டம் உண்மையிலே என்னை பொறுத்தவரையில வந்து கேள்வி கட்டாயம் கேட்கப்பட வேணும். கிடைக்கிற கேள்விக்கு வந்து கேட்கிற கேள்விக்கு பதில் சரியில்லாட்டி வந்து மேலதிகமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா அந்த நடவடிக்கை எடுக்கணுமே தவிர இங்க இருந்து கொண்டு போய் கேவலமா கேவலப்படுத்துறத வந்து நிப்பாட்டணும். நீங்க தான் நிப்பாட்டணும்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அவ்வளவு சொல்றேன்.
எங்களுக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க. இதுல கெசட் வந்து டூ தௌசண்ட் இந்த வரைக்கும் எவ்வளவு பாதினை கட்டுப்படுத்தீங்க, எவ்வளவு வழக்கு போடுறீங்க,
இல்லை, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம். அது சொல்லுங்க. யாரு?
செயலாளர்
எத்தனை இதை நான் தமிழ்ல கேட்டேன், எத்தனை புல்லு குடிக்கிறீங்க மட்டும் கேட்க வேண்டியிருக்கும். அதுல என்ன பிள்ளை தமிழ் தான் கேட்கிறேன். எங்களை சொல்லுங்க. இப்ப இதுல சும்மா போட்டிருக்கையா விசிறு நாசை அடிச்சினாங்க. அது ஒரு ஒரு வழக்கா
இல்ல, இதுல போட்டிருக்கிறது உண்மைதானே? இந்த பாடசாலை மாணவ மக்களுக்கு பாடசாலை மாணவர்களுக்கு தெளிவூட்டியமை என்று இருக்குது.
எந்த பாடசாலை செய்வது சொல்லுங்க, சொல்லி சொல்லுங்க. எந்த எந்த பாடசாலை?
சரி, கொஞ்சம் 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 இருங்க. அப்படி ஏதாவது பாடசாலைகளுக்கு தெளிவூட்டப்பட்டிருக்குமாக அந்த பாடசாலைகளோட பெயர்கள் சொன்னீங்கன்னா முடிஞ்சு.
இது சம்பந்தமாக ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று
விசேடமா கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. ஐயா, கொஞ்சம் இருங்க ஐயா, அவர் பதில் சொல்றாங்க, கொஞ்சம் பொறுங்க.
நோட்டிஃபிகேஷன் இருக்கிறது. அதன்படி அது அதாவது டிஜியில் இருந்த அந்த அதிகாரம் தீர்மானத்துக்கு தரவதாக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே கடந்த காலங்களிலே இது சம்பந்தமாக அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று அதற்கு பின்னர் நிறைய சில தாமதங்கள் அல்லது நடவடிக்கை எடுக்கப்படாமல் குறைந்திருக்கிறது என்று சொல்லலாம். இப்போதைய சூழ்நிலையிலே கடந்த கூட்டத்திலே பிரஸ்தாபிக்கப்பட்டதற்கு பிறகு இது சம்பந்தமான ஒரு சுற்று நிருபம் ஒன்று பிரதம செயலாளராலே வடக்கு மாகாணத்தில் உள்ள சகல திணைக்கள தலைவர்களுக்கும் அரசாங்க அதிபர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அந்த கெசட் நோட்டிஃபிகேஷனில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஆர் ஆர் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் ஆர் ஆர் அந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக திணைக்களங்களுடைய பெயர்களோடு திணைக்கள மிக தெளிவாக அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் தனியாக அறிவிக்கணும் என்ற அவசியம் கிடையாது. அந்தந்த திணைக்கள தலைவர்களே அந்த நடவடிக்கைகளை எடுக்க முடியும். அதே போன்று விவசாய திணைக்களத்தோடு தொடர்பட்டதாக பொறுத்த வரைக்கும் திணைக்கள திணைக்களத்திற்கு கீழ், அதாவது வடக்கு மாகாண விவசாய திணைக்களத்திற்கு கீழ் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் கடந்த காலங்களிலே நியமிக்கப்பட்டு அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். நீண்ட கால இடைவெளி அந்த நடவடிக்கைகள் நடவடிக்கை இடம்பெறாத காரணத்தினாலே இப்போது அந்த தகுதி வாய்ந்த அதிகாரிகளது பட்டியலை பார்க்கின்ற போது அதில் அநேகமானவர்கள் வேறு வேறு இடங்களுக்கு சென்று விட்டார்கள் அல்லது சிலர் ஓய்வு பெற்று விட்டார்கள். ஆகவே அந்த பட்டியலை மீள திரும்பவும் ஒழுங்கு செய்கிறதுக்கான விவரங்களை இப்போ நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதே போன்று அந்த கடந்த கூட்டங்களுக்கு பின்னர் ஒவ்வொரு ஏ ரேஞ்சிலையும் ஒவ்வொரு விவசாய பிரதான ஆசிரியர் இடங்களிலும் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி விவரங்களை எங்களுடைய மாகாண பணிப்பாளர் அல்லது பிரதி பணிப்பாளர் தெரிவிப்பார். அதே போன்று தொடர்ந்து நாங்கள் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்கிறது சம்பந்தமான ஒரு ஆக்ஷன் பிளானை பிரதம செயலாளர் அவர்கள் அனுமதியோட இப்போ தயாரிச்சிருக்கிறோம். இதில் என்னென்ன நடவடிக்கைகள் மாவட்டத்தில் நடந்தது என்ற விவரங்களை மாகாண தலைவர் உங்களுக்கு தெரிவிப்பார்.
சரி, நன்றி. இப்ப என்னன்னா இதுல வந்து இதுல வந்து பெருசா நாங்க பதில் சொல்ல வேண்டியது இப்ப சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா இருந்தா பட்டிருந்தா ரைட், ஓகேனா ஓகே, இல்லைன்னா இல்ல எடுக்க இல்ல.
ஒன்றை சொல்ல சொல்லுங்க. நாங்க ஒரு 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 பாடசாலை பேரையும் ஒரு வழக்குன்ற பேரையும்
சரியா? ரெண்டாவது பாடசாலைகள் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்களேன். பாடசாலைகளுக்கு அறிவுறுத்தல் நடவடிக்கை நடந்திருக்கு, அது இந்த இந்த பாடசாலை செஞ்சோம், ஓகே, முடிஞ்சு. அதனால வேண்டி ரைட், அதனால வேண்டி வினை இப்ப நீங்க சொல்ற ம், வகையில இனி எதிர்வரும் காலங்களில் சரி இதுக்கான நடவடிக்கைகள் எடுங்க.
ராமநாதன் கல்லூரியில் நாங்கள் விழிப்புணர்வு கருத்தரங்கு செய்திருக்கிறோம். ஏழாலை ஸ்ரீ சண்முகா பாடசாலையில் செய்திருக்கிறோம். மற்றது மூலாய் சைவ பிரகாச வித்தியாசாலையில செய்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் நாங்கள் கிட்டத்தட்ட மொத்தமாக நூற்றி பதினோரு விழிப்புணர்வு கருத்தரங்கள் செய்திருக்கிறோம். மற்ற வலிவடக்கு பிரதேச சபையோடு சேர்ந்து மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக அனௌன்ஸ்மெண்ட் செய்து மக்களுக்குரிய விழிப்புணர்வு செய்திருக்கிறோம். அது ஏனைய பிரதேச சபைகளோடு இணைந்து பிரதேச சபை மற்றும் பிரதேச செயலர்களோடு சேர்ந்து செயல்படுத்தி இருக்கிறோம். மற்ற நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மூன்று விதமான நீங்கள் அந்த கெசட் நோட்டிஃபிகேஷன் இருக்கு. முதல் அறிவுறுத்தல் வழங்குகிறோம், அப்புறம் மஞ்சள் நோட்டீஸ், அப்புறம் சிவப்பு. அப்போ மஞ்சள் நோட்டீஸ் வரைக்கும் நாங்கள் இப்போ வரைக்கும் எழுநூற்றி எழுபத்தாறு பேரை கொடுத்துருக்கோம். அது நாங்கள் கண்டினியூஸாக
எப்போ கொடுத்த நீங்கள் அது?
இந்த ஜூலை மாதமும் ஜூன் மே மாதம் ரெண்டாயிரமாம் ஆண்டு.
எப்போ இந்த கசட் வந்தது?
ஆனால் இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு செய்து அது ஓரளவு கட்டுப்பாடு வந்தால் பிறகு உண்மையாக கைவிட்டுட்டோம்.
இருபத்தி நாலு வருஷம் செய்யல உங்களுக்கு. இன்னும் ஒரு டிசிபி மீட்டிங்ல கேட்டோம்னா செய்திருக்கீங்க. இனிமே ராமநாதன் காலேஜுக்கு வெளியால வாசல்ல கிடக்கு பாருங்க.
அது சார், அது ஆர்டிஏ அதான் அந்த அதில் மேலதிகாரி சொல்லி.
சரி சரி சரி, ரைட் ரைட். போன டிசிபி முடியத்தான் இது செய்திருக்கணும், அதை சொல்லுங்க.
ஆ
சென்றவர். ஆனால் அது அதுக்கு பிறகு மாகாண சபை இல்லாம போன பிறகு அந்த விஷயம் விடுபட்டது. ஆனால் முதல் எடுக்கப்பட்ட இந்த விஷயம் மாகாண சபை காலத்தில் முன்னெடுக்கப்பட்டது. இதே இப்ப அவர்களே கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் இப்ப அடுத்தடுத்து சொல்ல இந்த முன்னெடுத்த காண சொல்லுங்க. நிறைய அதை பற்றிய கதைச்சு அளவு.
ஆ காசு கொண்டு தேவை
அடுத்தபடியே தெல்லிப்பளை வைத்திய
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அதுல எழுபத்தேழு டெக்னிக்கல் ஆஃபீஸர்ஸ் வேகன்சி இருக்குன்னு சொல்லி கிட்டக்க நடந்த பிரசன்டேஷன், அந்த வேகன்சி ஃபில் பண்றதான்னு கேளுங்க.
செய்தானே.
கிடைச்சிருக்கா? ஆ ரைட்.
போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக காணிகள் மிக அருகிலே தேவைப்படுகின்றன. தற்போது இரண்டாயிரத்தி ஐநூறு உத்தியோகத்தர்கள் கடமையாற்றுகின்றார்கள். ஆகவே தினசரி பல்லாயிரக்கணக்கானவர்கள் வந்து செல்கின்ற பகுதிக்கு போதனா வைத்தியசாலையின் பின்புறத்திலே இருக்கின்ற ஞானம் ஹோட்டலுக்கு அருகில் இருக்கின்ற பிஎம்சி பில்டிங் மெட்டீரியல் கார்பரேஷனுடைய அந்த காணி பகுதியை நாங்கள் கேட்டிருந்தோம். அதற்கு இன்னும் குறித்த அமைச்சரிடமிருந்து அனுமதி வரவில்லை. ஆகவே அவற்றை பெற்றுத் தருமாறு கௌரவ அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
சரி, அது
கௌரவ தலைவர், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் நோயாளர் நலமுறை சங்கத்தின் ஒடிட்டு இருக்கான்னு ஒரு கேளுங்க.
ஓ
உங்கள்ட்ட தான் கேட்கிறேன்.
கௌரவ கௌரவ அமைச்சர் அவர்களே, யாழ் போதனா வைத்தியசாலையிலே நோயாளர் நலம்புரி சங்கம் மற்றும் வைத்தியசாலை அபிவிருத்தி சங்கம் மற்றும் jaffna டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஃபவுண்டேஷன் என்ற மூன்று அமைப்புகள் இருக்கின்றன. மூன்று அமைப்புகளினதும் ஆடிட் ரிப்போர்ட்டை நான் கேட்கிற எல்லாருக்குமே வழங்கி வைக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன்.
அதை அதை பற்றி சொல்லிக்கிறீங்க.
ரைட், சரி சரி, ஓ ரைட் ரைட்.
அதை அதை எங்களுக்கு வழங்க சொல்லி வழங்க சொல்லி ஏன் நீங்க சரி அவசரப்படுறீங்க?
ஆ எங்களுக்கு தாங்க, எங்களுக்கு தாங்க. ரைட்,
நீங்க ஏன் அவசரப்படுறீங்க? அதை வழங்க சொல்லி வேண்டி தாங்குவோம். அவரே சொல்றது முன்னே நீங்களே சரி என்றீங்க.
வழங்குற இடத்துல சொல்றாங்க.
அதை வேண்டி தாங்குவோங்க. அதை தான் கூட கேட்க விரும்புறேன் நான். ஒருக்கா அது
சரி, வேண்டி சார்.
இல்ல, என்னடா இப்ப முடிவு சொல்லணும். இந்த சுண்ணாம்புகள் கொண்டு போற அந்த இது பொசிஷன் போகணும்னு சொல்லி இருக்கு. இன்றையில இருந்து அதை நடைமுறைப்படுத்தலாம். இதுல போலீஸுக்கும் வழங்கி இருக்கு. இசிஜில போலீஸ் கொடுத்து இருக்கிறேன். போலீஸ் அதிகாரால வழங்கப்பட்டிருக்கு. அப்ப நாங்க கதைச்சிட்டு போறோம்.
சரி, ஆ ரைட் ரைட், ஓ ஓ
இல்ல இல்ல இல்ல, பின்னுக்கு நடவடிக்கை எடுக்கலாம்னு கேட்டு சொல்லுங்க. ஓ மட்டும் இன்றைக்கு இன்றைக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. ஏன்னா நான் கதைச்சிட்டு போறேன். ஓமோ இல்லையோன்னு சொல்லுங்க. இத போலீஸ் அதிகாரால அனுப்பப்பட்டிருக்கு.
පොලිස්පති සත්‍යපාල සිං එවලා තියෙන මේ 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 වගේ.
இல்ல, என்னண்டா உண்மையாகவே அந்த புது பில்டிங் கட்டி இருக்குது. இன்று வரைக்கும் தண்ணி இல்ல.
சும்மா ஆகலே வழியால சொல்லி கொடுத்தீங்கன்னா ஊழலுக்கு ஊழல் இருக்குன்னு பேர் பார்த்தா ஊழலை கதைக்க முடிக்கிறோம்னா சரியா நிப்பாடி.
இல்ல, த- தண்ணி இல்லாம அந்த புது பில்டிங். யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு அதுக்கு வ- வருமானம் கட்டுறாங்க. அப்ப மாநகர சபை.
சரி, அதுக்கு மேல யார் நம்மட ஆனா சொல்லுங்களேன், நீங்க அது பதில் சொல்லுங்க. சரி, அப்ப கேட்கிற கேள்விகளுக்கு நீங்க முழுங்கி முழுங்கி சொல்றதுனால தான் பிரச்சனை பாரு. ஏற்கனவே கொடுத்தீங்கன்னா
சரியான வார்த்தைகளை பாவீங்க, சரியான வார்த்தைகளை அப்படி கதைக்க வேணாம்.
ப்ளீஸ்.
இல்ல, நான் நவீன சந்தை
ஏண்டா உங்களோட பக்கம் நியாயம் ஒண்ணு இருந்தா அந்த நியாயத்தை சொல்லுங்க சரியா?
என்னென்ன ஒரு நிமிஷத்துக்கு முன்னே சொன்னீங்க சரியான வார்த்தையை கதைக்க சொல்லி.
அங்க அது இது
இப்ப நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபோடு?
நவீன சந்தை கட்டட தொகுதியை பற்றி தான் கேள்வி விளக்கப்பட்டது, அதுக்கு விடையளிச்சுட்டேன். மற்ற கேள்வி எந்த கட்டடம் என்று சொன்னால் நான் பதில் சொல்லுவேன்.
அந்த கஸ்தூரி ரோட்ல இருக்குது புதிய பில்டிங், குளத்தை மூடி கட்டடம் மட்டும் கட்டினது தானே.
ஓமோ
அது கட்டி இன்று வரைக்கும் அதுக்கு தண்ணி உடை லிப்ட் வசதி எல்லாம் அடிச்சு அதுக்கு நுழம்பு தான் வருது அந்த கிடங்குக்குள்ள. அப்ப நாங்கள் இன்றைக்கு மாநகர சபை உறுப்பினரை தெரிவு செய்திருக்கிறோம். இவ்வளவு பேரும் அதை பற்றி கதைக்கு எல்லாம் அங்கே அடிபடியின சரியோ. அப்ப நாங்கள் என்ன செய்யணும்? இப்போ தெரிவு செய்த ஆட்களாவது கூட அது சம்பந்தமான ஆராய்ச்சி இருக்க மாட்டா இல்ல. பாத்ரூமா போய் பார்க்கணும், ஆனா பாத்ரூம் இன்றைக்கும் குப்பையா தான் இருக்குது சரியோ.
இல்லை, அது அது சம்பந்தமாக என்னென்றால் அது வந்து ஒரு தனியாருக்கு கொடுக்கப்பட்டு கட்டப்பட்டது. கட்டப்பட்டு இப்போ அந்த தனியார் ஒப்படைச்சிட்டார். மாநகர சபை தான் அதுக்குரிய வாடகையை வேண்டுது. ஆனால் அதுக்குரிய ஃபெசிலிட்டி செய்ய வேண்டியதார் வாடகை வேண்டுறவர் தான் செய்யணும்.
அதான்
அல்லாட்டி நீங்கள் வாடகை வேண்டாம் தனியார் செய்யணும்.
இதுக்கு இது அதான் உண்மையாவே இதெல்லாம் உறுப்பினர்கள் பார்க்க வேண்டும். இந்த இந்த அதே நேரம் இந்த ரோட்ல இருக்குதானே அந்த இந்தியன் கல்ச்சர் சென்டர், அந்த வீதியை திறந்து விடுங்க. அந்த வீதியை திறந்து விட்டீங்கன்னா அதுல எவ்வளவு கடைக்காரர் பிரயோசனப்படுவாங்க பேமெண்ட்ல. நாங்கள் அதை கேட்கிறோம். ஒரு வீதி வீதி அதே நேரம் அதுல பாட்டு கோஷ்டி நடக்குது, இசைக்கச்சேரி, அதுக்கு மாநகர சேவை ஏதாவது காசு வேண்டி இருக்கு அந்த வீதியில நடத்துறதுக்கு.
இல்ல, அந்த வீதிக்குரிய
அது வீதியா இந்த வீதி?
வீதி மாநகர சபைக்குரியது. நான் கடந்த வ- கூட்டத்திலே இதுக்குரிய விளக்கம் சொல்லியிருந்தேன்.
ஓ
இதற்குரிய ஜாயிண்ட் மேனேஜ்மெண்ட் கமிட்டியில் கலாச்சார அமைச்சர் மற்றும்
இல்ல, நான் கேட்கிறேன், கட்டேக்க வீதியை நீங்கள் எழுதி கொடுத்தீங்களா? அதை மட்டும் தான் கேட்கிறேன்.
சைட் அப்படியே ஹேண்ட் ஓவர் பண்ணப்பட்டிருக்கு. வீதியோட சேர்த்து தான் கன்ஸ்ட்ரக்ஷன் டிசைன் அப்படியே இருக்கு.
இல்ல இல்ல, நீங்கள் எழுதி கொடுத்தீங்க மாநகர லெட்டர் பேட்ல நான் இந்த வீதி எங்களுக்கு தேவையில்லை, மக்களுக்கு இந்த வீதி தேவையில்லை என்று எழுதி கொடுத்துருக்கீங்களா?
சைட்
அதைத்தான் நான் கேட்கிறேன். நீங்கள் இல்ல, அது உண்மையாவே அந்த நியமாக அந்த சந்தை, அது அது ஸ்கூல் பிள்ளைகளுக்கு, ஒரு பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு ஏன் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு என்ன அந்த கமிட்டியில முடிவெடுத்து திறந்து விடுங்க.
இல்லை, அந்த அந்த மாநகர சபை க- உரிய முறைப்படி அதை கையளிக்கல நாங்கள் அதை திறந்து விடலாம்னு தான் சொல்றோம்.
இல்ல இப்ப நீங்கள் வீதிய துரிதமாக திறந்து விடுறதுக்கு கமிட்டியில முடிவெடுங்க. அல்ல அதுக்கு குறுக்கால நல்ல நெட் வேலி அடிங்க மாநகர சபையை. ஏன்னா பாடசாலை பிள்ளைய விபத்து வருது, டவுனுக்கு போறதுக்கு இதால வந்து டவுனுக்கு போக வேண்டியிருக்கு. அதால என்ன விபத்து வராது, பஸ் வராதடா. சென்ட்ரல் காலேஜ் நான் ஓல்ட் பாய்ஸ். அப்ப அதுல எவ்வளவு வேம்படி பிள்ளைய, அப்ப அந்த வீதியை திறந்து விடுறதுக்கான நடவடிக்கையை அந்த கமிட்டியில முடிவெடுங்க.
நாங்கள் இது உண்மையில மாநகர சபைக்கு உரிய மட்டுமான விடயம் இல்லை, இது ரெண்டு அரசாங்கங்களுக்கு இடையிலான விடயம். இதை தயவுசெய்து க- கலாச்சார அமைச்சர்கிட்ட கவனத்துக்கு கொண்டு வந்து
சரி, ரைட்.
அந்த
இந்த விடயத்தை தீர்க்கிறதுக்கு
அடுத்த
கமிட்டியில அந்த கமிட்டியை போட்டிருக்கு தானே, கமிட்டியில சொல்லுங்க முடிவு மக்கள்.
உதவி செய்ய சொல்லி தான் நான் சொல்றேன்.
அடுத்தது இந்த.
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் இணைத் தலைவர் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கும் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து saththiyamoorthyக்கும் இடையில் வாதம் இடம்பெற்றது.